ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே, ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஓரளவுக்கு முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரப்போவதாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அப்படிப்பட்ட பிரச்சனையவே நம்ம தவிர்த்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், தொழில் ரீதியாக தற்போது நிலைமை சரியாக இல்லை, இப்போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, அதன் மூலமாக நமக்கு நஷ்டங்கள் தான் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா நாம எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாம கவனத்தோடு இருப்போங்க. அது தெரியாம இருந்தா நம்ம பாட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல நம்ம நஷ்டத்தை அடைந்து விடுவோம். நஷ்டம் ஏற்படும் போது தான் நமக்கு தோணும், ஐயோ இப்படி நஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் ஏதாவது கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா கூட இந்த விஷயத்துல நம்ம இறங்கியிருக்கவே மாட்டோமே, இவ்வளவு பணத்தை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணியிருக்க மாட்டோமே அப்படின்னு நினைப்போங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு ஜோதிட கணிப்புகள் ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரிங்க, நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் நடந்துக்கும் போது முழுமையான ஒரு நல்ல அதிர்ஷ்டமாக இருந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல பிரச்சனைகள் இருந்தால் அதையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வாரம் உங்களுக்கு சுபமான வாரமாக அமைய ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 19/3/2024 செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற 25/3/2024 திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, வரப்போகின்ற இந்த அடுத்த 7 நாட்களானது குடும்ப வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பெரிதளவுக்கு குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணையுடன் பரஸ்பர புரிதலானது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே அதையுமே உடனடியாக பேசி சமாளித்து விடுவீர்கள். பிறகு சண்டைக்கு பிறகு இன்னுமே உங்களுடைய அன்பானது ஒரு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ராவா இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலுமே ஒருவருக்கு ஒருவர் பேசி முடிவெடுப்பீர்கள். இது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்பை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கிய முடிவுகளில் அவர்களுடைய முழு ஆதரவை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். அது தொழிலாக இருந்தாலும் சரிங்க, இல்லைனா தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க. ஏதாவது சில மாற்றங்களையோ முன்னேற்றத்தையோ நீங்க சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை நீங்க உங்களுடைய பார்ட்னர் கிட்ட சொல்லுவீங்க. இருவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து அதுல நீங்க வெற்றியையும் பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். இந்த நேர காலத்துல தொழிலில் நீங்க என்ன விதமான முயற்சிகளை செய்தாலுமே அந்த முயற்சிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பக்க துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பண விஷயங்கள்ல மிகவுமே கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. எந்தவித பரிவர்த்தனை பணத்தை வந்து பரிவர்த்தனை பண்ணுவதாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க. ஏதாவது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஏதாவது பொருட்களை வந்து மற்றவர்களுக்கு விற்பதாக இருந்தாலும் சரிங்க, பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த ப்ராடக்ட் நல்லதானா, இந்த ஒரு வெப்சைட்ல இருந்து நம்ம வாங்கினா நமக்கு ப்ராடக்ட் எல்லாமே கரெக்டாக ரிசீவ் ஆகுமா, நமக்கு பணம் எதுவும் லாஸ் ஆகாதா அப்படிங்கிற சில ஃபீட்பேக்கை தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சில பண பரிவர்த்தனைகளை செஞ்சுட்டு வாங்க. அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பணத்தால் நீங்கள் ஏற்படக்கூடிய சில நஷ்டத்தை தவிர்த்து கொள்ளலாம். பெரிய நிதி பரிவர்த்தனைகள் செய்வதற்கு இந்த வாரம் சிறந்ததாக இருக்காதுங்க. பரம்பரை சொத்துக்களை விற்க விரும்பினால் இது போன்ற விஷயங்கள்ல அவசரப்படுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான விற்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு லாபத்தை ஏற்படுத்தி தராதுங்க. அப்புறம் நீங்கள் இந்த வாரத்தில் விற்றுட்டீங்கன்னா அப்புறம் இன்னும் 2 வாரம் கழித்து நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, இன்னும் ஒரு 2 வாரம் இருந்திருந்தால் பரவாயில்லையே, இன்னும் நமக்கு அதிகமான லாபமானது கிடைச்சிருக்குமே, நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அது தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க. எதையும் இந்த வாரத்தில் விற்க வேண்டாம். அதாவது பரம்பரை சொத்துக்கள் எதையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் விற்க வேண்டாங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. இன்னும் அதிகப்படியான லாபமானது கிடைக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்களுடைய வேலையில் சக ஊழியர்களுடைய அதிகப்படியான குறுக்கீடு உங்களை பார்த்தீங்கன்னா தொந்தரவு செய்யக்கூடிய வகையில் இருக்க கொடுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது மன உளைச்சலை கூட பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுரும். என்னடா நாம ஒரு வேலை செஞ்சுட்ருக்கோம், நம்ம வேலையிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க மூக்க நுழைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான டென்ஷனாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க.
இருந்தாலுமே இதையெல்லாம் கடந்து நீங்கள் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல வெற்றியை பார்த்தீங்கன்னா உங்களால் பார்க்க முடியுங்க. ஸோ இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மனதில் வச்சுக்கிட்டு இதற்கெல்லாம் ஓவராக அப்செட் ஆனீங்கன்னா உங்களால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாது. ஸோ கவனத்தை செலுத்த முடியாத காரணத்தால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது வரக்கூடுங்க. ஸோ பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு நல்ல மதிப்பை பார்த்தீங்கன்னா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. இது இன்னும் அதிகப்படியான பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீங்கள் பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. சிலர் உங்களுக்கே தெரியும், சிலர் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட தேவையில்லாமல் வம்பு வழக்குகள் செய்வாங்க. ஸோ அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தள்ளி இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். ஏன்னா இப்போ நமக்கு நேரம் சரியில்லை. ஸோ நாம் போய் யார்கிட்டையாவது பேசினாலுமே அது நமக்கு தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக ஒதுங்கி நிற்பது இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் நாம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை சந்திக்கிறோம் இல்லையா, அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகவுமே புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டுங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது ஒரு சின்னதாக ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு 10,000 ரூபாய்க்கு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, அது நமக்கு தேவையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுங்க. அதே போல் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயம் நம்ம செய்கிறோம், இதன் பிறகு என்ன நடக்கும், இது இப்படி நடந்தால் நமக்கு அது நல்லதா இல்லைன்னா கெட்டதா அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக நிதானத்தோடு செய்யுங்க. இப்போன்னு கிடையாதுங்க, எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித விஷயங்களை செய்வதாக இருந்தாலும் சரி, இப்போது இது நம்ம செய்கிறோம், அடுத்து இது நமக்கு நடக்கும், ஓகேவா இல்லை இது பிரச்சனையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. வணிகத்துடன் தொடர்பு உடையவர்களுக்கு இந்த வாரம் சுமாராகத்தான் இருக்கும் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. மற்றபடிக்கு எதுவும் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பெரிய அளவுக்கு இந்த வாரத்தில் முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்க போவது கிடையாது. எப்போதும் போல சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல் சின்ன சின்ன இடையூறுகளும் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய கொலீக்ஸுடன் ஏற்படலாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல தான் பூர்வீக சொத்துக்கள் எதையும் பார்த்தீங்கன்னா விற்க வேண்டாங்க. அது இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்காது அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. மற்றபடிக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடன் இருப்பாங்க. அது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். அவங்களுடைய சிரிப்பின் மூலமாக உங்களுடைய சிரிப்பும் பார்த்திங்கன்னா மலர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு சில இடங்களில் கவனமாக இருங்க. ஒரு சில விஷயங்களில் நல்லதும் நடக்கும். அதே போல் குறிப்பாக பண விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க.
அதே போல் பணத்தை யார்கிட்டையாவது பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறதாக இருந்தீங்கன்னா, இல்லைன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றுறதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்பர் போட்டிருக்கோமா, எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு இரு முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு பணத்தை பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை பண்ணுங்கள். இது தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. அதே போல தாங்க மகர ராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய நந்தீஸ்வர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 2 எல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. சனியுடைய ஆசி கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.